பத்தாம் வகுப்பு கணிதம் பாடம் 2 எண்களும் தொடர்வரிசைகளும். அதில் ரெண்டாவது பயிற்சிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எடுத்துக்காட்டு கணக்குகள், அது தொடர்புடைய வரையறைகள், தேற்றங்கள், முன்னேற்ற சோதனை, சிந்தனைக்களம், செயல்பாடு, இதெல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அடிப்படை எண்ணியல் தேற்றம், அதில் மிக முக்கியமாக இருக்கிறது அடிப்படை எண்ணியல் தேற்றம். அப்படின்னா என்ன, அதை எப்படி பயன்படுத்துறது, அதையெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். தேற்றம் 4, அதாவது இந்த பாடத்தில் நம்ம படிக்கக்கூடிய நான்காவது தேற்றம் இது, அடிப்படை எண்ணியல் தேற்றம். அதோட நிரூபணம் நமக்கு இல்லை. தேற்றம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். ஒன்றை தவிர்த்து மற்ற அனைத்து இயலெண்களையும் பகாயெண்களின் பெருக்கல் பலனாக காரணிப்படுத்த முடியும். மேலும் இந்த காரணிப்படுத்துதலானது பகாயெண்களை எழுதும் வரிசையை தவிர்த்து ஒரே முறையில் அமையும். பாருங்க, 40ன்னு ஒரு எண்ணை எடுத்துக்கிறேன். இந்த 40 நாம காரணிப்படுத்துவோம் இல்லையா, அதை ரீகால் பண்ணிக்குவோம். 40 காரணிப்படுத்தினா எப்படி காரணிப்படுத்துவோம்? 2, இங்கே 2 தடவை 2, 0 எடுத்து போட்டுக்குவோம். மறுபடியும் 2, இங்கே போடும்போது 1 0, மறுபடியும் 2 5. 40 எப்படி காரணிப்படுத்தலாம்? 2 அடுக்கு எத்தனை முறை இருக்கு? 2, 3 முறை இருக்கு. 2 அடுக்கு 3 பெருக்கல் 5 அடுக்கு 1. இப்படி நம்ம காரணிப்படுத்துவோம். ஒன்றை தவிர்த்து அனைத்து இயலெண்களையும் பகாயெண்களின் பெருக்கல் பலனாக காரணிப்படுத்த முடியும். இதெல்லாம் பகாயெண்கள். இந்த 3 2 இந்த 5 பகாயெண். எனவே பகாயெண்களின் பெருக்கல் பலனாக காரணிப்படுத்த முடியும். மேலும் இந்த காரணிப்படுத்தலானது ஒரே முறையில் அமையும். எப்படின்னா எழுதும் வரிசையை தவிர்த்து, அதாவது 2 அடுக்கு 3 முதல்ல எழுதி 5 ரெண்டாவது எழுதிக்கலாம், அல்லது 2 இரண்டுகளை முதல்ல எழுதிக்கலாம். எப்படின்னா 2 அடுக்கு 2 பெருக்கல் 5 பெருக்கல் 2, இது மாதிரி வரிசையை மட்டுமே மாற்றி எழுதிக்க முடியும். மற்றபடி பகா எண்களை மாற்ற முடியாது. ஒரே ஒரு முறையில் மட்டும்தான் நம்மளால எழுத முடியும் அப்படின்னு அடிப்படை எண்ணியல் தேற்றம் சொல்லுது. இன்னொரு எடுத்துக்காட்டு 340 எடுத்துக்கிறோம். 340 காரணிப்படுத்தணும்னா 2 பெருக்கல் 2 பெருக்கல் 5 பெருக்கல் 17ன்னு வரும். இதை இந்த வரிசையை வேணா மாற்றி எழுதலாம். எப்படி எழுதலாம்? 2 பெருக்கல் 5 பெருக்கல் 17 பெருக்கல் 2 இப்படி எழுதலாம். இது மாதிரி வரிசைகளை மாற்றி எழுதலாமோ ஒழிய இந்த பகா எண்களை மாற்ற முடியாது. எனவே ஒன்றை தவிர்த்து மற்ற அனைத்து இயலெண்களையும் பகா எண்களின் பெருக்கல் பலனாக காரணிப்படுத்த முடியும்னு அடிப்படை எண்ணியல் தேற்றம் சொல்லுது. இதிலிருந்து நாம் பெறுவது, ஒவ்வொரு பகு எண்ணும், எந்த பகு எண் நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலும் தனித்த பகா எண்களின் அடுக்குகளின் பெருக்கல் பலனாக எழுத முடியும். அடுக்குகளின் பெருக்கல் பலன் அப்படின்னா இங்க நம்ம எழுதியிருக்கோம் இல்லையா, இது எப்படி எழுதிக்கலாம்? 2 அடுக்கு 2, இதுதான் அடுக்குகளின் பெருக்கல் பலன்கிறது. 2 அடுக்கு 2 பெருக்கல் 5 எழுதும்போது 5 அடுக்கு 1, 17 எழுதும்போது 17 அடுக்கு 1 அப்படின்னு எழுதிக்கலாம். பகா எண்களின் அடுக்குகளின் பெருக்கல் பலனாக எழுத இயலும் அப்படின்னா இந்த மாதிரி அடுக்குகளின் பெருக்கல் பலனாக எழுத முடியும். சிந்தனைக்களம். 1 என்பது பகா எண்ணா இல்லையா? 1 என்பது பகா எண்ணா இல்லையா? நமக்கு தெரியும் 1 என்பது பகு எண்ணும் அல்ல பகா எண்ணும் அல்ல அப்படின்னு. ஆனா அப்படி நம்ம வாயில சொல்ல முடியாது இல்லையா, நிரூபணம் சொல்லணும். எப்படி அது பகா எண் அப்படின்னு சொல்லணும். பாருங்க, ஒரு பகா எண்ணிற்கு ஒன்றும் அந்த எண்ணும் வகுத்திகள். ஃபார் எக்ஸாம்பிள் 5 எடுத்துக்கிட்டீங்கன்னா 5ஓட வகுத்திகள் 5 எந்த எண்கள்லாம் வகுக்கும்? 1 வகுக்கும், 5 வகுக்கும். 7 எடுத்துக்கிறோம், 7 ஒரு பகா எண். 7 எந்த வகுக்கும்? 1 7 வகுக்கும். அதே நீங்க 1 எடுத்துக்கிட்டீங்கன்னா 1 1 வகுக்கும், அதை வகுக்கக்கூடிய இன்னொரு எண்ணும் ஒன்றாகத்தான் இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? 1 என்பது பகா எண் கிடையாது. பகா எண்ணுக்கு ஒன்றை தவிர இன்னொரு வகுத்தி இருக்கணும், அதனால அது பகா எண் அல்ல. முன்னேற்ற சோதனை பார்க்கலாம். டேஷை தவிர்த்த மற்ற அனைத்து இயலெண்களையும் டேஷின் பெருக்கல் பலனாக எழுத இயலும். இதுதான் அடிப்படை எண்ணியல் தேற்றம் இல்லையா? ஒன்றை தவிர்த்த மற்ற அனைத்து இயலெண்களையும் பகா எண்களின் பெருக்கல் பலனாக எழுத இயலும். ரெண்டாவது பாருங்க, ஒரு எண்ணை எத்தனை வழிகளில் பகா எண்களின் அடுக்குகளில் பெருக்கல் பலனாக எழுத முடியும்? இப்பதான் நம்ம பார்த்துட்டு வந்தோம், ஒரே ஒரு வழியில தான் எழுத முடியும். அதனுடைய வரிசையை வேணா மாற்றலாமா ஒழிய பகா எண்களின் பெருக்கல் பலனாக எழுதுறதுன்னா ஒரே ஒரு வழியில தான் எழுத முடியும். எந்த ஒரு பகா எண்ணிற்கும் உள்ள வகுத்திகள் எத்தனை? பகா எண்ணுக்கு அந்த எண்ணும் ஒன்றும் வகுத்திகள். அப்ப எத்தனை வகுத்திகள்? 2.
உங்களுக்கு தெரியுமா? இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டே போகலாம். ஏபியை பி என்ற பகா எண் வகுக்கும் எனில் பி ஆனது ஏஐ வகுக்கும் அல்லது பி ஆனது பிஐ வகுக்கும். ஏபி அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம 6 எடுத்துக்குவோமே. 6 எப்படி எழுதிக்கலாம்? 2 பெருக்கல் 3. இதில் ஏங்கிறது 2, பிங்கிறது 3. அதை தான் ஏபி அப்படின்னு கணக்கில் சொல்லியிருக்காங்க. ஏபியை பி என்ற பகா எண் வகுக்கும் எனில் 2 நாம பின்னு எடுத்துக்கலாம். பி வகுக்கும் எனில் பி ஆனது ஏஏ வகுக்கும், இந்த 2 இந்த 2 வகுக்கும், அல்லது இதை வகுக்கலைன்னா இதை வகுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏபியை என் என்ற பகு எண் வகுக்கும் எனில் ஏ 4ன்னு நம்ம எடுத்துக்கிறோம், பி 3ன்னு எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஏபினா 4 பெருக்கல் 3, 4 பெருக்கல் 3 என்ன? 12. நான் ஒரு பகு எண் எடுத்துக்கிறேன். ஒரு பகு எண் சொல்லியிருக்காங்கல்ல, என் என்ற பகு எண், என் சமம் 6, என் சமம் 6 நாம் எடுத்துக்கிறோம். என்னானது இந்த 6 ஏபியை வகுக்கும், 12 வகுக்கும் இல்லையா? 2 6 12. ஆனா என்னானது ஏயை வகுக்குமா? வகுக்காது. 4 விட பெரிய எண். 3 வகுக்குமா? 3 விட பெரிய எண் வகுக்காது. என் ஏயையோ அல்லது பியையோ வகுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எடுத்துக்காட்டு 2-7. கொடுக்கப்பட்ட காரணி பிரித்தலில் எம் மற்றும் என் என்ற எண்களை காண்க. இதுதான் அவங்க கொடுத்திருக்க படம். இதில் பாருங்க, எம் ரெண்டா பிரிச்சிருக்காங்க. ஒரு காரணி 2, இன்னொரு காரணி என்னன்னு தெரியல. அந்த ஆன்சரை ரெண்டா பிரிச்சிருக்காங்க. ஒரு காரணி 3, இன்னொரு காரணி தெரியல. அதை ரெண்டா பிரிச்சுட்டு ஒன்று 5, இன்னொரு காரணி தெரியல. அதை ரெண்டா பிரிக்கும் போது ஒரு காரணி 5, ஒரு காரணி 2. ஒரு காரணி 5, ஒரு காரணி 2னா அந்த எண் என்னவா இருக்கும்? 5 × 2 10 இருக்கும். கீழிருந்து முதல் பெட்டியின் மதிப்பு இதுதான். முதல் பெட்டி, கீழிருந்து முதல் பெட்டி இதுதானே. இதனுடைய மதிப்பு என்ன? 5 × 2 10. அந்த இடத்துல 10 போட்டுக்கலாம். அடுத்து எண்ணின் மதிப்பு. எண் எப்படி கிடைக்கும்? இந்த 5ஐயும் இந்த பெட்டியில் இருந்த மதிப்பையும் பெருக்கும்போது கிடைக்கும். 5 × 10. 5 × 10 எவ்வளவு? 50. கீழிருந்து இரண்டாம் பெட்டியின் மதிப்பு, என்னோட மதிப்பு இப்ப நம்ம என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கோம்? 50. இந்த பெட்டிக்கு மதிப்பு வேணும்னா 3ஐயும் 50ஐயும் பெருக்கணும். பெருக்கினா 3 × 50 150 கிடைக்கும். அடுத்து எம்மின் மதிப்பு போட போறோம். எம்மின் மதிப்பு எம் எப்படி கிடைக்கும்? இரண்டையும் இந்த பெட்டியில இருந்த 150ஐயும் பெருக்கணும். பெருக்கினா 300. 300. எம்மின் மதிப்பு 300. தேவையான எண்கள் எம்மும் என்னும் என்னன்னு கேட்டிருக்காங்க. எம்முங்கிறது 300, என்னங்கிறது 50.
6 அடுக்கு n, n ஓர் இயலெண் என்ற வடிவில் அமையும் எண்கள் 5 என்ற இலக்கத்தை கொண்டு முடியுமா? உனது விடைக்கு காரணம் கூறு. 6 அடுக்கு n, 6 நம்ம காரணிப்படுத்துவோம். காரணிப்படுத்தும் போது 2 பெருக்கல் 3, 2 3 6, மொத்த அடுக்கு n. அதாவது 2 அடுக்கு n என்று 3 அடுக்கு n. நமக்கு தெரியும் 2 அடுக்கு n என்பது ஒரு ரெட்டை எண். ரெண்டை நீங்க எத்தனை முறை பெருக்கினாலும் ரெட்டை எண் தான் கிடைக்கும். மறுபடியும் மறுபடியும் ரெட்டை எண்ணே கிடைக்கும். அந்த ரெட்டை எண்ணை நீங்க எந்த எண்ணால பெருக்கினாலும், ஃபார் எக்ஸாம்பிள் நான் ரெண்டையும் ஒரு ஒற்றை எண்ணை எடுத்து பெருக்கிறேன். 2 இன்டு 3, 2 இன்டு 3 என்ன? 6. 6 ஒரு ரெட்டை எண். ஒரு ரெட்டை எண்ணை எந்த எண்ணாலும் பெருக்க கிடைப்பது ஒரு ரெட்டை எண்ணே ஆகும். எனவே 6 அடுக்கு n, அதாவது இங்க இருக்கலையே 6 அடுக்கு n ஆனது 5 என்ற ஒற்றை எண்ணை கொண்டு முடியாது. எந்த எண்ணை கொண்டு முடியும்? ரெட்டை எண்ணை கொண்டுதான் முடியும். முன்னேற்ற சோதனை. எம் ஆனது எண்ணை வகுக்கும் எனில் எம் மற்றும் என்னின் மீ போவா மற்றும் மீ போமா என்ன? நாம் ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். எம் ஆனது என்னை வகுக்கும் எனில் என் பெருசா எடுத்துக்கணும். என் 12ன்னு நம்ம எடுத்துக்கலாம். என் சமம் 12. 12ஐ வகுக்கிற மாதிரி ஒரு எம் எடுத்துக்குவோம். 12ஐ என்ன வகுக்கும்? 4 வகுக்குமா? 3 கூட வகுக்கும். 3 போட்டுக்கலாம். வகுக்குமெனில் எம் மற்றும் என்னின் மீ போவா இந்த ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொது வகுத்தி, இந்த ரெண்டையும் வகுக்கக்கூடிய மிகப்பெரிய எண் என்ன? 3, அதாவது எம். அடுத்து மீ போ மா, மீ சிறு பொது மடங்கு என்னன்னு பார்த்தோம்னா 3இன் மடங்கு நம்ம எடுத்துக்கிட்டே வரும்போது 12, அதுதான் மிகச்சிறிய பொது மடங்கு, அதாவது என். என் தான் மிகச்சிறிய பொது மடங்கா இருக்கும். இரண்டாவது வினா, 2 அடுக்கு எம் மற்றும் 3 அடுக்கு என் என்ற வடிவில் அமையும் எண்களின் மீ போ வ என்ன? இந்த மாதிரி கணக்குகள் கேட்டிருந்தாங்கன்னா ரொம்ப ஈஸியாக நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா அடுக்குகளை நம்ம பார்க்கவே தேவையில்ல. 2 அடுக்கு எம் 3 அடுக்கு என், இதனுடைய மீ போ வா நமக்கு தேவைப்படுது. நாம் இந்த அடுக்குகளை மறந்துட்டு இந்த அடிமானங்களை மட்டும் எடுத்துக்கிட்டாவே போதும். 2 3, 2க்கும் 3க்கும் என்ன மீ போவா நமக்கு தெரியும் 1. ஏன்னா இவை சார்பகா எண்கள். எனவே இந்த 2 அடுக்கு எம் மற்றும் 3 அடுக்கு என் அதனுடைய மீ போவாவும் ஒன்றாக தான் இருக்கும். 7 பெருக்கல் 5 பெருக்கல் 3 பெருக்கல் 2 பிளஸ் 3 என்பது ஒரு பகு எண்ணா? உனது விடையை நியாயப்படுத்துக. தீர்வு. இந்த எண்ணை எடுத்து எழுதியிருக்கோம். நமக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த எண்ணை இங்கே நம்ம எடுத்து எழுதியிருக்கோம். எழுதிட்டு இது ஒரு தனி ஃபேக்டர், நல்லா பார்த்துக்குங்க.
இது தனி ஃபேக்டர், இது தனி ஃபேக்டர். இந்த ரெண்டுலையும் 3 இருக்கு. அந்த 3 எடுத்து நம்ம வெளியே வச்சிருக்கோம். உள்ள 7 பெருக்கல் 5 பெருக்கல் 2 ப்ளஸ் இந்த 3 வெளியே போயிடுச்சா அந்த இடத்துல 1 இருக்கும். இதை நாம பெருக்கிறோம். பெருக்கும்போது 5 2 10, 10 இன்று 7 70, 70 ப்ளஸ் 1 71 பெருக்கல் 3. நல்லா கவனிச்சுக்கோங்க, 71 என்பது ஒரு பகாயன், 3 என்பது ஒரு பகாயன். அதனால நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த எக்ஸ்பிரஷனை ரெண்டு பகாயன்களின் பெருக்கல் பலனா நம்ம எழுதியிருக்கோம். அப்பவே அது ஒரு பகு எண் ஆயிரும். கொடுக்கப்பட்ட இந்த கோவை ஒரு பகு எண்ணை குறிக்கும். எனவே 7 பெருக்கல் 5 பெருக்கல் 3 பெருக்கல் 2 ப்ளஸ் 3 ஒரு பகு எண் ஆகும். எடுத்துக்காட்டு 2.10. A அடுக்கு B பெருக்கல் B அடுக்கு A சமம் 800 என்றவாறு அமையும் இரு மிகை முழுக்கள் A மற்றும் B ஐ காண்க. 800 நம்ம காரணிப்படுத்துவோம். 800 காரணிப்படுத்தணும்னா 2 400, மறுபடியும் 2 200, 2 100, 2 50, 2 25, 5 5. இதுலேருந்து நமக்கு எத்தனை ரெண்டு கிடைச்சிருக்கு? 5 ரெண்டுகளும் 2 ஐந்துகளும் கிடைச்சிருக்கு. அதாவது 2 அடுக்கு 5 பெருக்கல் 5 அடுக்கு 2, A அடுக்கு B பெருக்கல் B அடுக்கு ஏ. ஏ என்பது என்ன? 2, B என்பது 5. அல்லது இதை நம்ம மாற்றி எழுதிக்கிட்டோம்னா ஏ என்பது 5, பி என்பது 2. சிந்தனைக்களம். A அடுக்கு பி சமம் B அடுக்கு ஏ எனுமாறு மிகை முழுக்கள் ஏ கமா பியை காண இயலுமா? அப்படின்னா எந்த ஏயாவது பியாவது ஏ அடுக்கு பி சமம் பி அடுக்கு ஏவா இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாம ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்தா போதும் இதுக்கு. பாருங்க, ஏக்கு நாம 2 பிக்கு 4 எடுத்துக்கிறோம். ஏ அடுக்கு பி கண்டுபிடிப்போம். 2 அடுக்கு 4. 2 அடுக்கு 4னா 2 4 தடவை போட்டு பெருக்கும்போது நமக்கு 16. அடுத்து பி அடுக்கு ஏ, பிங்கிறது 4, ஏங்கிறது 2, 4 அடுக்கு 2, அதாவது 4 பெருக்கல் 4 16. ரெண்டும் சமமா வந்திருக்கா? ஏ அடுக்கு பி சமம் பி அடுக்கு ஏயா வந்திருக்கு. எனவே ஏ அடுக்கு பி சமம் பி அடுக்கு ஏ எனுமாறு ஏ கமா பி காண இயலும். செயல்பாடு. பி அடுக்கு 2, கியூ அடுக்கு 1, ஆர் அடுக்கு 4, எஸ் அடுக்கு 3 சமம் 3,15,000 என்றவாறு அமையும் PQRS என்ற 4 இலக்க பண பரிவர்த்தனை அட்டவணையின் ரகசிய எண்ணை கண்டுபிடிக்க இயலுமா? சும்மா தோராயமா பார்த்தா இது ரொம்ப கஷ்டமா இருக்கிற மாதிரி நமக்கு தோணும். அதாவது பிக்கு மதிப்பு போடலாம், 2 போடலாம், 3 போடலாம், 4 போடலாம், இதுக்கு 5 போடலாம். அதே மாதிரி போட்டு போட்டு நம்ம பார்த்தோம்னா அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஈஸியாக நாம் 3,15,000 காரணிப்படுத்தலாம். 3,15,000 2 போடுவோம். 1 2 2 மிச்சம் 1, 5 2 10 மிச்சம் 1, 7 2 14 மிச்சம் 1, 5 2 10, ஜீரோஸ் ரெண்டையும் எடுத்து கீழே போட்டுக்குவோம். மறுபடியும் 2 போடுவோம். 15, 15ல் 2 7 முறை இருக்குது, மீதி 1 17, 8 2 16 மீதி 1, 7 2 14 மீதி 1, 5 2 10, 0 எடுத்து நாம் கீழே போட்டுக்கலாம். மறுபடியும் 2 3 2 6 மிச்சம் 1 18, 9 2 18, 3 2 6 மிச்சம் 1, 7 2 14 மிச்சம் 1, 5 2 10. இப்போ நம்மளால் 2 போட முடியாது. நாம் இப்போது 5 போடுவோம். 39, அதில் 7 தடவை 5 இருக்குது, மீதி 4 43, 8 தடவை இருக்குது, 8 5 40, மீதி 3 37, 37ல் 7 தடவை 5 இருக்குது, மீதி 2 25, 5 தடவை 5 இருக்குது. 5 போடலாம். 1 5 5 மீதி 2 28, 5 முறை 5 இருக்குது, மீதி 3 37, 7 முறை இருக்குது, மீதி 2 5, 5 25. மறுபடியும் 5 போடுவோம். 3 3 5 15, 7, 7ல் ஒரு முறை இருக்குது, 1 5 5, மீதி 2 25, 5 5 25. திருப்பியும் நாம் 5 போடலாம். 5, 31ல் 5 6 முறை இருக்குது, 6 6 5 30, மீதி 1 15, 3 5 15, 63. நாம் இப்போ 3 போடுவோம். 3 போட்டால் 6ல் 2 முறை 3 இருக்குது, 3ல் 1 முறை இருக்குது. 21. இன்னும் ஒரு 3 போட்டோன்னா 7. காரணிகளை நம்ம எழுதலாம். 3,15,000 சமம் 3 அடுக்கு 2. ஏன் நம்ம முதல்ல அடுக்கு 2 எழுதுறோம்னா இங்கே பி அடுக்கு 2, அதனால 2 தடவை என்ன வருதுன்னு பார்த்தோம்னா 3 தான் 2 தடவை வருது, 3 அடுக்கு 2. அடுத்து கியூவின் அடுக்கு 1. கியூக்கு பதில் நம்மக்கிட்ட 7, அதாவது 7 மட்டும்தான் ஒரு முறை வருது, அதனால 7 அடுக்கு 1. அடுத்து 4 முறை என்ன வருதுன்னு பார்க்கணும். 4 முறை 5 வருது, எனவே 5 அடுக்கு 4. அடுத்து அடுக்கு 3 இருக்கு, எஸ்ஸின் அடுக்கு 3, அதாவது 3 முறை வருது. 3 முறை 2 மட்டும் தான் வருது, 2 அடுக்கு 3.
இதுலேருந்து நமக்கு தெரியுது P வந்து 3, Q 7, R 5, S 2. PQRS என்ற 4 இலக்க பண பரிவர்த்தனை அட்டையின் ரகசிய எண் 3 7 5 2. ஸோ ரகசிய எண்ணை கண்டுபிடிக்க இயலும். நன்றி.